இன்றைய தினம் வந்து சுவிஸ்ல இருந்த ஒரு அக்கா கூட வந்தவன். நம்ம அதை நேற்று நேற்று இந்தியான் நேற்றையான் வீடியோவில் பார்த்துருக்கேன்.
ம் வதக்குவோம். ம்
ம் ம் அந்த பிரண்டு வருது, கொஞ்சம் தண்ணி விடணும் போல இருக்கு நம்ம.
ஓ, தண்ணி தானே விடுவோம்.
ம் ம்
இதுக்கே அந்த ஒன்று இருக்கு.
இப்போ பிரட்டி விட்டால் கொஞ்சம் விழாது.
ம்
இப்போ நாங்கள் அதுக்குள்ள நான் போட போகிறோம்.
எப்படி இருக்கண்டு
நாங்கள் மட்டும் இல்லை என்னம்மா?
பாருங்க, எப்படி இருக்கான்னு பாருங்க. நீங்க இருக்க வேண்டி காட்டுங்க, வா கட்டா.
இல்லை இல்லை, அவன் தெரியும் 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 தெரியுது. ஆ ரைட்.
சரி, இங்க பாருங்க.
இதுக்கு வந்து வாழை இலக்க போடுங்க. இங்கே அந்த அதை காட்டுங்க, அதை காட்டுங்க. இங்கே நண்டோட வந்து இது வந்து எங்களுக்கு இல்லை, இது வந்து சுவிஸில். ஹாய் காயோ சரவருக்கும் வணக்கம்.
ஹாய்
நான் கயந்தன்.
அம்மா,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆமாம், எங்கே நிற்கிறோம்?
நான் வளமையாக நிற்கிற மாதிரி எங்களை விட்டு பள்ளையக்கிட்ட நிற்கிறோம்.
பல்லை நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். நம்ம பெரிய சமையல்னு சொல்கிறாங்க.
ம்
ஓ சொல்லுங்க. அப்போ என்ன சமையல் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு பிரியாணி அம்மா வந்து சொன்னவா செய்ய போகிறேன்.
நண்டு பிரியாணி.
எப்படி இருக்குன்னு வந்து மட்டும் பேரண்டு.
உண்மையில நாங்கள் இவ்வளோ நாளும் நண்டு பிரியாணியை இன்னும் ஒரு நாளும் செய்து பார்த்தது இல்லை.
ஆ
இன்றைக்கு நாங்கள் அது ஒரு வீடியோவாக போடுவோம்னு பார்க்குறோம். கொஞ்சம் கணக்காக நண்டில் ஒரு அரை கிலோ நண்டு வரும் போல நாங்கள் பார்க்க அதை வச்சு ஒரு வீடியோ
அதான். ஆ ஆ இப்போ நண்டு விலைக்கு நீங்கள் அரை கிலோ வேண்டிருக்கீங்கன்னு சொல்லவே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு.
அரை கிலோ நாங்கள் எங்கட சந்தைக்கு நாங்கள் உண்மையில டவுனுக்கு போய் பண்ணுறோன்னா அவங்க நிறுத்தி தந்துடுவாங்க.
ஆ
இது ஒரு கூறா வச்சு தான் வேண்டினான்.
நிறுத்த வருவாங்க. இது வந்து சின்ன சந்தையினபடியாக கூரல் கூரல்.
ம் சின்ன, அதோட சின்ன நண்டு, பெரிய நண்டு இல்லை, சின்ன நண்டு.
ஓ சின்ன நண்டு. ம் அப்போ அதைத்தான் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். அதுக்கு மட்டும் மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் வந்து சுவிஸில் இருந்த ஒரு அக்கா கூட வந்தவன். நம்ம அதை நேற்று நேற்று இந்தியான் நேற்றையான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ம்
அதாவது பார்சல் நான் தந்த அந்த வீடியோ நாங்கள் இப்போ எடுத்துனாங்க. அப்போ இன்றைய தினம் வந்து அப்போ நண்டு பிரியாணி வந்து செய்ய போகிறோம். அப்படி இருந்தாலும் அவன் வந்தாண்டா அவன் கொஞ்சம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க வைக்கலாம்.
சாப்பிட்டு பார்க்க சொல்லு.
இப்போ எங்கள் அத்தை விட நிற்கிறேன். அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அதுக்கு முதல் வந்து எங்களோட வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு வச்சுட்டாங்க பாருங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்து ஒவ்வொரு நாளும் வேற டெய்லி வேற நீங்கள் யோசிக்க கூடாது, பிள்ளையான விஷயம்.
டெய்லி வேணும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ வீடியோ இப்போ நீங்கள் யோசிக்காதுங்க எங்கட வீடியோ நடுவில் பண்ண சொல்லி.
ஆ
இப்போ எல்லாம் இப்போ நாங்கள் உண்மையிலே ரீவி வீடியோ எடுக்கிற சரியான குறைவு தான்.
ஆனால் கொஞ்ச நாள் போவோம் போட் ம்
நாங்களே என்ன இப்போ உண்மையில போடுறது நாங்கள் என்ன நடுவலும் போடுறது யோசிச்சு யோசிச்சு அப்படியே விட்டபடி அதுக்காக நாங்கள் விட மாட்டோம்.
டெய்லி அதுதான்.
வீடியோ நடுவலும் போட்டுக்கொண்டா இருப்போம்.
ம் மாறலாம், அது மாறுவோம்.
சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் மாறலாமே.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, அப்படி இருக்க ஆமாம், நாங்கள் இப்போ கிச்சனுக்கு வச்சு தான் வந்து எல்லாம் சமையல் செய்ய போகிறோம்.
கிச்சனுக்காக வச்சு எடுக்க போகிறோமோ.
என்ன ஏன்னாண்டா இப்போ பிரியாணி வந்து செய்ய அது வந்து இது என்ன நண்டு பிரியாணி வந்து விறகுல செய்தால் சொதப்பி விட்டுறீங்கன்னா அதனால் வந்து கேஸ் இருந்தால் கொஞ்சம் கூட்டி குறைக்கலாம்.
கேஸில். ம்
ஏன்னா அதனால வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தா கிச்சனுக்கே வந்து செய்தோம்னா சரி ஒரு விதம் ஒரு நூறு வீதத்தில் ஒரு தொண்ணூறு வீதம்னாலும் கொஞ்சம் நல்லா வரும்னு சொல்லியிருந்தா சரி அது ஒரு பக்கம் இருந்து இருக்கட்டும்.
குறைக்கலாம். ஆ நல்லா வரும்.
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கிச்சனுக்கு போவோமே நம்ம.
கிச்சனுக்கு போவோமா?
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நண்டு பிரியாணிக்கு வந்து தேவையான பொருட்கள் இருக்கு நம்ம. இப்போ நீங்களாம் சொல்லணும் என்னென்னு சொல்லுங்க.
ம் இதை பார்த்தீங்கன்னா மசாலா தூள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இது மிளகாய் தூள், இது மஞ்சள், இது இஞ்சி புளி உடிச்சு வச்சிருக்கிறோம், அரைச்சி வச்சிருக்கிறோம் மிக்சியில்.
ம் ம் ஓகே. ஓகே. ம் ம் ம்
இது ஏலக்காய், கிராம்பு, இது பட்டை, வெங்காயம், எண்ணெயும் உப்பும்.
ம் இது வந்து எண்ணெய், உப்பு, அடுத்தது வந்து தேசிக்காய், ரம்பையிலை, கருவேப்பமில்லை. இது வந்து என்ன அரிசி அம்மா? பொன்னி அரிசி.
இது பால் பால் பொன்னி,
இது பாசுமதி வேண்டாமா நீங்களுக்கு தெரியும். இது என்ன என்ன அரிசி?
இது பால் பொன்னி. இதுலேயும் செய்யலாம், நல்லா நெய்யோ நெய்யை பாருங்க.
ஆ, இது மற்றது என்ன நெய்யோ? இது வந்து பிரேமமா அந்த நெய்யை பாருங்க அப்படியே கிடக்கு.
ம் அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய போகிறோம்னு நாங்கள் எல்லாம் சொல்லிட்ட வேண்டும்.
ஓகே,
அந்த பொருளே உண்டுங்க.
அது என்ன? ஆ, நண்டங்க.
நண்டு புரிச்சுக்க
ஓ, என்ன வச்சா இளையான் வைக்கும் என்னம்மா?
விழுந்து கொண்டு இருக்குது.
ம்
அதால நாங்கள் நாங்கள் புரிச்சுக்க வச்சிருக்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் அதை எடுத்துட்டு பார்ப்போம்.
ஓகே, என்ன செய்யணும்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து நண்டுன்னு சொன்னால் பிடிக்க நண்டுன்னு சொல்லி நினைப்பீங்க இல்லை இல்லை.
சரி, இது வந்து நாங்கள் சின்ன நண்டு.
இதை பார்த்தீங்கன்னா சின்ன நண்டு. ஒரு நாளைக்கு நாங்கள் பிடிக்க நண்டை பண்ணி போட்டு காட்டுவோமா.
ஓ
இது இப்போ நாங்கள் கொஞ்சம் அரிசி கண்ட வழி உண்மையிலே அரை கிலோ எடுத்து வச்சிருக்கோம் அரிசி.
சரி, இதை நாங்கள் பிரிச்சுக்க வைக்கிறதா இல்லை அதுக்குள்ளே போடுறதோ இப்போக்கி?
இல்லை, நாங்கள் அதில் ஒன்று புரிச்சுக்க வச்சானே இல்லை உங்களோட, ஏன்னா இளையாம்பிழுந்து கொண்டு இருக்குது.
ம் இல்லையா முடியுமோ?
அப்போ நாங்கள் அரிசிக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு பார்த்தீங்கன்னா அரிசி ரெண்டு சுண்டு தான், அரை கிலோ.
ரெண்டு சொன்ன அரிசி நான் கொஞ்சத்தில் நான் செய்கிறேன் என்னம்மா?
அப்போ நாங்கள் தண்ணி ம் அப்போ இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு வைப்போம். உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூறட்டும்.
ம் சரியா.
என்ன இந்த நண்டை வைங்க அங்கே.
ஓகே, இப்போ அம்மா என்ன செய்யணும்?
இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் கறி தூள், மிளகாய் தூள் கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நாங்கள் இப்போ பிரட்டி வைப்போம் மாலை.
ம் ஓ ம் ஆ ஓகே,
என்ன சரி. ம் சரி, எல்லாத்தையும் போட்டு நாங்கள்
கையால் பிரட்டுங்க.
கையால் பிரட்டுவோம். இப்போ இருக்கட்டும் பாருங்க.
ஆ
சரி, இப்போ நாங்கள் நெய் விடுவோம்.
சரியா.
நெய் கணக்க விட வேண்டாம், ஒரு ரெண்டு கரண்டி விடுவோம்.
ம் நிறைய விட்டது வாசமாக இருக்கு.
நெய் விட்டனால் டேஸ்டாக இருக்கும்.
நெய் விட்டானே
ம் சரி, தேங்காய் எண்ணெய்
வெங்காயம் விடுது.
பட்டை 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 ஏலக்காய் அதோட வந்துங்க.
ம்
சரி, நாங்கள் இப்போ பட்டை போடுவோம், ஏலக்காயும் போடுவோம், கிராம்பையும் போடுவோம்.
ம்
சரி, கிராம்பையும் போட்டு நாங்கள் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும். என்னங்கிற இது கொஞ்சம் இருட்டாக இருக்கு என்ன அது இது நாங்கள் பிடிச்சி கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கு.
ம் இருட்டாரு.
இது கொஞ்சம் மதங்கி கொண்டு வர நாங்கள் வெங்காயத்தை போடுவோம்.
ம் வெங்காயம் போடலாம் போல, வதங்க தேவையில்லை.
ஓ போடுங்க வாரன்.
வெங்காயத்தை போடுங்க.
அதுக்கெல்லாம் இன்னும் ஒன்று போட மறந்துட்டேன்.
என்னது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி இல்லை,
ம் ஓகே, இதான் மெயின் சாமான்.
மெயின் சாமான் பிரியாணி இல்லை.
ம் ரைட்.
சரி, நான் இதோட வெங்காயத்தையும் கொட்டுவோம். என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் போடுவோம்.
ம் பிரியாணிக்கு வந்து மெயின் சாமான் வெங்காயம் என்னம்மா?
ம் சின்ன வெங்காயம் வெட்டையில இதுன்னு சொன்னால் நாங்கள் பார்த்தீங்களா இந்த வாசம் வருது இதை போட்ட உடனே எங்களை வீட்டை வந்தவா அப்போ சாப்பிட போகிறோம்.
ம் என்ன
அப்போ இதை
பிரியாணி வந்து சுவிஸ்கார அம்மாவுக்கு தான் வந்து செய்கிறேன், அக்காவுக்கு
நாங்கள் செய்கிறோம். சரி, வதங்கிட்டு பார்ப்போமா?
வதங்கட்டுமா?
எண்ணெய் கொஞ்சம் விடுவோம்.
ஆ ஆ சரி சேர்த்துக்க அங்கே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் வாசம் அடிக்குதா?
ம் எண்ணெய் நாங்கள் ரம்பையும் போடுவோமா? வாசம்னா வாசம்தான், வேற லெவல் வாசம்.
ஓ வேற லெவல் வாசமா.
சரி, நாங்கள் ஆ இங்கேயும் தான்.
இஞ்சியம்மா, இஞ்சி இஞ்சி முள்ளியம்மா.
ம் நண்டு பிரியாணியை நீங்களும் செய்து பாருங்க உங்களோட வீட்டை எப்படி இருக்கண்டு.
ம் மறக்காம செஞ்சு பாருங்க, மறக்காம.
ம்
வேற என்னம்மா போட போறீங்க? தக்காளி பழம் போட போறீங்களே?
தக்காளி பழத்தை போடுவோமே.
ரைட் போடுங்க.
ம் சரி, இதுக்கெல்லாம் நான் தண்ணியையும் விட்டு அரிசியையும் போட்டு மூடி போடுறது.
இதுக்குள்ளே அரிசியை போடுறது. ம் ம்
சரி, கொஞ்சம் மதங்கி கொண்டு வர
இதுக்கு வந்து அம்மா நான் மசாலா இது போடட்டாம்மா?
பிரட்டு இருக்கோம்.
இங்கே வேணுமா?
ம்
லைட்டாக கொஞ்சம் கீழே பதிங்க. இங்கே வேணுமா? இது வந்து எத்தனை நண்டு மொத்தமாக கிடக்கு? மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு கணக்கு தான் மாட்டிருக்க. ஒரு நாளைக்கு ஒரு நண்டா?
ம் ஒரு நாள் இதெல்லாம் போட்டுட்டேன் நான்.
என்னென்ன போடுறதம்மா இதுக்குள்ள? எல்லாம் போட்டு காம இரட்டோங்க.
உப்பெல்லாம் போட்டாச்சு. நீங்கள் பிரட்ட சரி, எல்லாம் பிரட்டு. ஓகே,
பிரிச்சுக்க வச்சு விட கையில் மேலே இருக்கிறது.
என்ன உள்ளுக்கு உள்ளுக்கு வைக்க இல்லை.
இங்கே கொஞ்சம்.
அதெல்லாம் இனி அன்புதல்லோ இங்கே அன்பு ஒன்று இருக்கு.
ம் ம் இப்போ பிரட்டி விட்டால் கொஞ்சம் பிளாகுது.
ம்
இப்போ நாங்கள் அதுக்குள்ள நான் போட போகிறோம். இதை போடலாமாம்மா நண்டு இப்போ?
இப்போதான் போடணும். இது நாங்கள் இதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் உப்பு இதெல்லாம் போடணும்.
ஆ ஆ
போட்டுட்டு நண்டையும் போட்டு தண்ணியையும் விட்டுட்டு ம் இதுக்கு உப்பு கொஞ்சம் உப்பு போடுவோம், தேவையான உப்பு.
சரி, நல்லா வதங்கி கொண்டு வரைக்கும் பார்ப்போமா? ரைட்.
ம் அப்புறம் பார்த்துட்டு போடுவோமே.
ம்
சரி, இப்போ நாங்கள் இதில் வச்சிருக்கிறது மஞ்சள் தூள், மசாலா தூள், தனி மிளகாய் தூள் எல்லாத்தையும் கொட்டி நாங்கள் இப்போ வதக்குவோம்.
இங்கே மஞ்சள் தூள். ம் ரைட், அவ்வளோத்தையும் கொட்டுங்க.
ம்
ம் ம் அந்த பின்னண்டு வருது. கொஞ்சம் தண்ணி விடணும் போல இருக்கு நம்மா.
ஓ தண்ணி தானே விடுவோம்.
ம்
கொண்டாங்க தண்ணிய, தண்ணி விடுவோம்.
நாலு கப்போ?
ஓ நாங்கள் அரிவாசிக்கு அந்த இந்த கணக்கு இருக்குது தானே.
ஆ ஆ
ம்
கணக்கு பார்த்து தான் போடணும்.
கணக்கு பார்த்து தான் விடுபடும் தண்ணி.
தண்ணிலாம் பிரியாணி எப்படி வருமான்னு தெரியும் எல்லாருக்கும்.
தெரியும். ம்
இந்த வாசமாக இருக்கு.
நல்ல வாசமாக இருக்கு.
ம்.
நண்டையும் போடுவோங்க. ம் ஓ கொதிச்சு கொண்டு வருதான் தாங்க போடுவோம்.
கொதிச்சு கொண்டே இருந்தால் நண்டு போடணும். அதை எடுத்து கூட. ம்
அப்படி வச்சுட்டு மூடி விடுவோம். சட்டை மட்டும்
ம் ம் ம்
கொதிச்சு கொண்டு வருதான் அரிசி போடுறது.
சரியா போட்டோம்னா நாங்கள் அரிசி போட பார்ப்போமா? பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி கிடக்கு தான், அரிசியை போடுவோமே நாங்கள்.
ஓ அரிசியை போடுவோமா.
இங்கே என்ன மாதிரி வந்துட்டு பார்ப்போமா? இந்த கொதிச்சு கொண்டு வருது.
நல்லா கொதிச்சு கொண்டு வந்தது நாங்கள் இப்போ அரிசியை போடுவோம்.
ம் ம் இப்போ லண்டன் இந்த ஒரு அக்கா வந்து நிற்கிறேன். அவங்க வந்து சாப்பாடை கொடுக்கலாம் என்னம்மா?
வீட்டாம வந்து நிற்கினேன். ம்
அவங்க தான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட கொடுக்கலாம் ஆளுக்கு.
இது கன நேரம் செல்லாது தானே.
ஆ இதே நான் வைக்க தெரியும், நம்ம முடிஞ்சது நான் வீடியோ.
சரி ஓ சரி நாங்கள் இப்போ மூடி போட்டு அப்புறம் ஒரு கொஞ்சம் தலை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டா.
ம் சரி, ஓகே.
சரி நீங்கள் இந்த கதை எங்கே வாங்க, நான் ஜூஸ் கரைச்சி கொண்டு வரோம்.
ம் ம் ஓகே.
சரி பார்த்தீங்கன்னா பாருங்க உங்களோட பிரியாணி இருக்கா, நண்டு பிரியாணியே பாருங்க எப்படி இருக்கண்டு
பார்த்தீங்கன்னா பிரியாணி பிரியாணியை வந்து நாங்கள் மட்டும் இல்லை என்னம்மா?
பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. நீங்கள் இருக்கா வேண்டி காட்டுங்க வா கட்டா.
இல்லை இல்லை, அவன் தெரியும் தெரியும் தெரியுது தெரியுது தெரியுது. ஆ ரைட்.
சரி இங்கே பாருங்க.
இதுக்கு வந்து வாழை இலைக்க போடுங்க. இங்கே அந்த அதை காட்டுங்க, அதை காட்டுங்க. இங்கே நண்டோட வந்து இது வந்து எங்களுக்கு இல்லை, இது வந்து சுவிஸில் இருந்த வந்த ஒரு அக்காவுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். நம்ம கணக்கு நம்ம கணக்கு சாப்பிட மாட்டாமா?
ம் சரி
இது நண்டு நண்டோட போடுங்க, அந்த சுடு.
சரி
ரைட்.
இந்தாங்க இதுக்கு மேலே வைங்க.
அம்மா வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் போடுங்கம்மா. வெங்காயம் இருக்கு, வெங்காயம் வெட்டுங்க வெங்காயம். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து நாங்கள் சாப்பிடல, அந்த அக்கா தான் வந்து கேட்டு சொல்ல போகிறோம். அம்மா செய்த பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு அந்த அக்கா வந்து சொல்ல போகிறேன். கொஞ்சத்துக்கு வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன.